வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடு முழுவதும் விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு மத்திய அரசானது பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் மூலம் வருடத்துக்கு ஆறாயிரம் செலுத்தி வருகிறார்கள். இந்த ஆறாயிரம் ரூபாய் பெறுவதற்கு விவசாயிகளுக்கு ஒரு சில கண்டிஷனை வைத்திருக்கிறார்கள். அதே போல் புது ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவதில் ஒரு சில சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளது. அதுக்கு என்னென்ன பண்ண வேண்டும், இதுக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் மத்திய அரசானது விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு மூன்று தவணையாக இரண்டாயிரம் வீதம் வருடத்துக்கு ஆறாயிரம் ரூபாயை பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி என்ற திட்டத்தில் விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தி வருகிறார்கள். இதுவரை பத்தொன்பது தவணைகள் வழங்கப்பட்டுள்ளது. பத்தொன்பதாவது தவணையானது பாகல்பூரிலிருந்து இருபத்தி நான்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பிரதம மந்திரி திரு நரேந்திர சிங் மோடி அவர்கள் வெளியிட்டார். அதேபோல் இந்த தவணை தொகை தவறாமல் உங்கள் வங்கி கணக்குக்கு வர வேண்டும் என்றால் நீங்கள் eKYC கட்டாயம் செய்திருக்க வேண்டும். eKYC ஆனது மேண்டேட்டரியாக உள்ளது. இது யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஜிஸ்டர்ட் ஃபார்மர்ஸ்க்காகத்தான். ஸோ eKYC வந்து நீங்கள் PM Kisan portal மூலமாகவே டைரெக்டாக செய்யலாம். P M Kisan dot G O V dot in இந்த போர்ட்டலை ஓப்பன் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா eKYCன்னு இருக்குது. இந்த eKYC மேலே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு புது பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் நம்பர் கொடுக்கணும். ஆதார் நம்பரை கொடுத்துட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பாப்அப் மெசேஜ் வேணும், eKYC already verified. ஒருவேளை உங்களுக்கு வெரிஃபை ஆகவில்லை என்றால் உங்கள் மொபைலுக்கு ஓடிபி வரும். ஓடிபி என்ட்ரு பண்ணி நீங்கள் உங்களோட ஆதார் நம்பரை வெரிஃபை பண்ண வேண்டும். அதேபோல் இரண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் உள்ள சிஎஸ்சி சென்றோ அல்லது இ சேவை மையமோ சென்று பயோமெட்ரிக் பேஸ்டு இகேஒய்சியை நீங்கள் முடித்திருந்தால் மட்டுமே இருபதாவது தவணை தொகை உங்கள் வங்கி கணக்குக்கு வரும். அதே போல் புது ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்வதில் ஒரு சில சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளது. இந்த நியூ ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகலைன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த நியூ ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த நியூ ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர், உங்களோட மொபைல் நம்பர், நீங்கள் எந்த ஸ்டேட் மூலம் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த ஸ்டேட் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே கொடுத்துக்கிற கேப்சா கொடுத்துட்டு கெட் ஓடிபி அப்படிங்கிறத கொடுக்கணும். ஸோ நான் first Aadhaar number, mobile number இந்த கேப்சாவில் என்ட்ரி பண்ணிக்கிறேன். டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் என்ட்ரி பண்ணிட்டேன். கெட் ஓடிபி மேலே கிளிக் பண்ணுறேன். ஸோ கெட் ஓடிபி மேலே கிளிக் பண்ணதையும் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாப்அப் மெசேஜ் வருது. அதாவது farmer I D not generated, please generate your farmer I D at state portal. So farmer ஐடினா என்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். அதாவது அக்ரி ஸ்டாக் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இந்த பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் பயன்பெற வேண்டும் எனில் இந்த அக்ரிஸ்டாக் போர்ட்டலில் நீங்கள் கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ண வேண்டும். ஸோ தமிழ்நாடு ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரி இதே போல் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இந்த அக்ரிஸ்டாக் வெப் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. ஸோ இதை ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சிஎஸ்சி மூலமாக மட்டும்தான் போய் பண்ண முடியும். ஒருவேளை நீங்கள் ரெஜிஸ்டர் ஆகிக்கிறீங்களா ஆகலையா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு உங்களோட என்ரோல்மெண்ட் நம்பர் அல்லது ஆதார் நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் இங்கே பாப்பப் ஆகி வரும். நீங்கள் அக்ரிஸ்டாக் பண்ணவே இல்லை அப்படின்னா நீங்கள் நியூ ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் இந்த அக்ரிஸ்டாக் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு அருகாமையில் உள்ள சிஎஸ்சி சென்டரோ அல்லது தமிழக அரசின் இ சேவை மையத்தின் மூலமாக சென்று நீங்கள் விண்ணப்பித்து அக்ரிஸ்டாக் ஐடி பெற்றுக்குங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் நியூ ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். ஸோ நியூ ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு அக்ரிஸ்டாக் வந்து மேண்டேட்ரி. ஒரு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஃப்ளச் ஆகி உங்களுக்கு நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு போயிடும். இதுவரை யார் யார் அக்ரிஸ்டாக் பண்ணலையோ அவங்க கண்டிப்பாக பண்ணிவிட்டு நியூ ஃபார்மர் ரிஜிஸ்ட்ரேஷன் பிஎம் கிசானுக்கு பண்ணிக்கலாம். இவ்வளோதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தோம் ரொம்பவும் முக்கியமான information. New farmer registration open ஆகிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். eKYC மேண்டேட்ரியாகி இருக்கிறாங்க. கண்டிப்பாக eKYC பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இருபதாவது தவணை தொகை உங்கள் வங்கி கணக்குக்கு வரும். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் தான் மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.